உரையிலே குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அவர் இலக்கியவாதியாகவும் இருந்திருக்கிறார் என்ற ஒரு செய்தியை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த செய்தியை குறிப்பிட விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, அதிலே மழை பெய்கின்ற செய்திகள், மதுரையில எத்தனை எங்க எங்க போனாரு, கொழும்புக்கு எங்க போனாரு, பிறகு வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லாம் போனது, மலேசியா போன செய்திகள் என்று பல செய்திகள் அங்கே இருக்கின்றன. இப்ப அவர் இவரை பார்த்தா பல நடிகர்கள் பெயர்கள் வரும், நாடகங்களுடைய பெயர்கள், அப்புறம் திரையரங்குகள் என்று பல செய்திகள், ஆழமான செய்திகளை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த நாட்குறிப்பு வெளியே இன்னும் பல ஆண்டுகள் பல பல இடங்களிலே பல தளங்களிலே பேசப்பட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அருமையான கட்டுரையை கொடுத்தார்கள், அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
பாட்டும் கூத்தும் பழந்தமிழர் பண்பாடு என்றாலும் ஈழும் இசையும் பொதுமக்களை ஈர்த்த அளவு நாடகம் ஈர்க்கவில்லை. காரணங்கள் தெரியவில்லை. ஆஹ் அந்த பாஸ்கரதாசுடைய நாட்குறிப்பை பார்த்திருக்கேன், நான் படிக்கல, அவர் படிச்சாரு, நான் படிக்கல, நான் பார்த்திருக்கேன். அதுல வந்து இப்போ வரும்போது ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். ஏன்னா அதுல வந்து நாடகம் எப்படி சொல்லிக் கொடுக்கப்பட்டது இந்த குறிப்புகள் இல்லைன்னு நீங்க சொன்னீங்க. ஆனா இப்ப இந்த அரங்கத்துக்குள்ள வரும்போது ஒரு செய்தி கேள்விப்பட்டேன், எனக்கு எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. பேராசிரியர் ரவீந்திரன் வந்து அந்த அவருடைய நாடகங்கள்ல நடிச்சிருக்காருன்னு சொன்னாங்க. உண்மையான்னு தெரியாது. நீங்க இல்லையா? இல்ல, பாஸ்கரதாஸ் நாடகங்கள்ல ரவீந்திரன் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எந்த அளவுக்கு எனக்கு தெரியல, அதனால தான் சொல்றேன்.
அவர் அது குறிப்பே இல்லையே, குறிப்பே கிடையாது.
இல்லையா? சரி, அப்ப அப்படி இல்லைன்னு சொன்னானா அவருடைய நாடகங்களை நடிச்சவங்க இருப்பாங்க இல்லையா? ஒரு சிலராவது இருக்கலாம். இப்ப சமீபத்துல தான் அந்த நாட்குறிப்புல வந்திருக்கு. அப்ப அவங்கள வச்சு அவர் எப்படி நான் வந்து சொல்லி கொடுத்தாரு அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் விவரிச்சு எழுதியிருந்தாங்கன்னு சொன்னான்னா இந்த பொதுமக்களுக்கு இந்த பயன்பாடா இருக்கும். ஏன்னா ஏன் நாடகங்கள்னா அவங்க வந்து எங்க அவர் சொன்ன மாதிரி எங்க போய் சொல்லி கொடுத்தேன், எவ்வளவுக்கு வந்து பேசினேங்கிற குறிப்பு தான். எப்படி சொல்லி கொடுத்தேன் அதுதானே தியரி, கோட்பாடு. அந்த கோட்பாடுகள் இல்லாதனால தான் இப்ப யார் பாஸ்கரதாசன் சொன்னான்னா ரொம்ப பேருக்கு தெரியல. ஆனா அந்த புத்தகங்கள் வந்து அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதற்கான வந்து நாடகத்துறை சேர்ந்த நீங்கள் ஏதாவது செய்யலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
பசும்பொன் சொன்னாங்க
ரெண்டுல வந்துருச்சு, அவர் இறந்துட்டாரு. ஆனா வாய்ப்பு இல்லை, அறுபது வருஷம் ஆச்சு.
இல்ல, முருகபூபதிங்கிற ஒரு தனிநபர் இல்லைன்னா பாஸ்கர் ராஜ்ங்கிற பேருக்கு தெரியாம தான் போயிருக்கோம்.
ஆமா
எனக்கெல்லாம் முருகபூபதி வந்து ஸ்டூடெண்டா வந்ததுனால பாஸ்கர் ராஜ் தெரியும்.
ஆமா,
அவர் முதல் நாள் முருகபூபதிக்கு வகுப்பு கொடுக்குறப்ப என்னென்ன விசாரிச்சுட்டு நான் பாஸ்கர் ராஜ் பேரன்னு சொன்னேன், உனக்கு வந்து நாடகம் முருகபூபதி போய் படிச்சுக்கணும்னு அனுப்பி விட்டாரு. முருகபூபதிக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நீங்க சொன்னது யார் என்னன்னு விசாரிச்சுட்டு நான் பாஸ்கர் தாஸ் தெரியுமான்னு கேட்டிருக்கீங்க. அவன் சொல்லியிருக்கான் எங்க தாத்தா தாங்க. உனக்கு நான் என்ன சொல்லி நீங்க படிச்சுக்க போவாங்க சார். என்னன்னா அதாவது முருகபூதி மேல உள்ள இது இல்லை, அவன் படிக்காம பாஸ்கர் தாஸ் மேல எங்களுக்குள்ள மரியாதை அந்த பேரண்ட அந்த இது இருக்குங்கிறது தான் அந்த ட்ரெடிஷன் இல்லை.
அது சரி. அது
அப்புறம் வந்து அடுத்தது வருவான் பசுமன் சார் சொன்னது மாதிரி அவர் வந்து அதாவது சாமானிய அதாவது கூலி தொழிலாளர், சவர தொழில் எல்லாரும் அவர் யார், அதாவது இன்னைக்கு கோயிலுக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு கோயில்பட்டில் கிளம்புனாருன்னா எங்கே போறாருன்னு அவருக்கும் தெரியாது, எங்கே போயிட்டு எங்கே வர்றாருன்னு அவருக்கு தெரியாது. எங்கேயோ ஒரு ஊர்ல இருப்பார், போயிட்டே இருப்பார். அதே மாதிரி அவங்க தாத்தா ஊரு பூரா சுத்தி இருக்காரு. ஆனா எல்லாத்தையும் எங்கே போனாரு, யாரை பார்த்தாரு, டீ குடிச்சது, வடை தின்னது, பலகாரம் சாப்பிட்டது, எல்லாத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு, எல்லாத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. எங்களுக்கு நாடகக்காரங்களுக்கு என்ன வருத்தம்னா, அதான் நீங்க சொல்றது மாதிரி, ஆனால் முருகன் நினைச்சானா அது செய்ய முடியும். ஏன்னா ஒரு பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னால, பதினஞ்சு வருஷம் இருக்கும் அவங்க நாடகத்துல என்ன பண்ணாங்க, அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஊரு கமலவேணி நமக்கு தெரியாது மணப்பாறையில் வாரக்கணக்கில் போய் பாட்டி பாட்டிட்டு உட்கார்ந்து அவங்க பேசிட்டே இருப்பான். அவங்களுக்கு தெரியும் அவர் எப்படி சொல்லி கொடுத்தாருன்னு. இதை அவன் செஞ்சிருக்கணும், இத்தனை நாள் செய்யல. ஏன்னா அவனுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, ஒரு வேலை இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. நீ என்ன பண்ணிருக்கீங்க, எவன் ஒர்க் பண்றானோ, எவன் ஒழுங்கா வேலை செய்யறானோ அவனை பட்டினியா போடுறீங்க. இந்த சமூகம் என்ன பண்ணிருக்கு? அந்த குடும்பத்தை தூக்கி வச்சுட்டு ஆடணுமா இல்லையா நம்ம? இப்ப அவனுக்கு ஒரு வேலை கிடைச்சி அவங்க செய்யலைன்னா அவனை குறை சொல்லலாம் நம்ம. இப்ப அவனுக்கு அதாவது அவன் மேல நமக்கு இருக்கிற உரிமையில அவனை திட்ட முடியுமே தவிர, நீங்க வந்து ரைட்டு லேவல அவன் வந்து நீ செய்யல தப்புறான்னு சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு சொல்றேன், இந்த அரங்கத்துல சொல்றேன், நான் உள்வதிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு வசதிகளை நாம் செய்து கொடுத்தால் நீங்க சொல்ற அந்த அவருடைய நாடக கோட்பாட்டை, நாடக பயிற்சி முறை, அந்த முறைமையை அவனால கொண்டு வர முடியும். ஏன்னா அவனுக்கு ஏற்கனவே நாடகமும் தெரிஞ்சிருக்கிறதுனால, நாடகத்தை படிச்சிருக்கிறதுனால, ஒரு செய்தியை உள்வாங்கிக் கொள்ளுகிற அந்த ஆற்றல் அவனிடம் இருக்கிறதுனால அவனால செய்ய முடியும், நம்மளால முடியாது. அதுக்கான வாய்ப்பை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லி Tamil Tamil வளர்ச்சித்துறை Tamil வளர்ச்சித்துறை உதவி இயக்குநராக இருக்கிறவங்க அவங்க இயக்குநர்கிட்ட சொல்லி இதுக்கான வாய்ப்பை அவங்களை வாங்கி கொடுத்தாக்க அவன் செல்வான். அந்த நம்பிக்கை இருக்கிறது, நம்புங்க நீங்க.
வேற ஐயா கேளுங்க.
ஐயா, மிகச்சிறந்த ஒரு செய்தி இங்க கிடைச்சிருக்கு. அதாவது சேலம் மாவட்டத்துல அவர்கள் சந்தித்த பழைய ஆட்கள் இருக்காங்க. அந்த குறிப்புகள் நான் படிக்கலைங்க ஐயா, உண்மையை சொல்லணும்னு விரும்புறேன். இப்ப அந்த பேரை பார்த்துட்டு இந்த அரங்குக்கு வரணும்னு நான் வந்தேன். உடம்பு சரியில்லை, ஏன்னா லோ சுகர்.
அதுக்காக வேண்டிய நாங்க ஓடியாங்க. விஷயம் என்னன்னா, ஏற்று பெற்று சொல்ல முடியாது. ஆ முதல் நாவரை முழுமையா இருந்திருக்காரு இவரு. இயல் தெரிஞ்சிருக்கு, இசை தெரிஞ்சிருக்கு. இசை தெரியாம பாடம் சொல்லி தரவே முடியாது. டி கே எஸ் நாடக கலையில இவரை பற்றி ஒரு குறிப்பு வருது. நாடக கலை நூல் அவர் எழுதிய மிக சிறந்த ஒரு நூல் டி கே எஸ் அவர்கள், டி எஸ் சண்முகம் ஐயா அவர்கள். அதே மாதிரி அரங்கு சம்பந்தப்பட்ட ரொம்ப துல்லியமா இருந்திருக்கார். எவ்வளவு அகலம், எவ்வளவு நீளம், யார் பதிவு பண்ணணும், எந்த இடத்துல திரைச்சலை கட்டணும், எந்த இடத்துல அந்த அங்கங்கள் வரணும், எது வந்தவங்க எப்படி போகணும், எப்படி தொடர்ச்சிகள் இருக்கணும், இது அடியல்பா இருந்திருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லையும் சென்று ஒவ்வொருவரா பார்த்து கீழ்மட்டத்திலிருந்து மக்களுடைய நாடி துடிப்பை பிரிச்சு பார்த்திருக்காரு. அதுதான் எல்லாவற்றோட உண்மை. எங்க போய் சேரணுமோ சேர்ந்திருக்கா இல்லையா, அதான் தெரிஞ்சுக்காரு. உண்மையிலே இந்த அளவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நிச்சயம் எனக்கு முழு முகவரியை முகவரியை கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நான் அவர்களோட தொடர்பு கொள்வேன். நன்றிங்க.
நான் அவருடைய தொலைபேசி எண் தர்றேன், வெளியில நீங்க சொல்லுங்க.
ஆ சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
சரி, அடுத்த கட்டுரைக்கு போகலாம். நீங்க கேட்கறீங்களா? கேளுங்க.
வணக்கம். நான் மதுரை கல்லூரியில உதவி பேராசிரியராக இருக்கிறேன். சமீபத்துல முருகவூதியினுடைய நாடகங்கள் இரண்டு நாடகங்கள் பார்த்தேன். ஒண்ணு செம்முதாயின்னு ஒரு நாடகம் எங்க கல்லூரியிலேயே வந்து ஒத்திகை பார்த்து அரங்கேற்றம் செய்தார். அப்பொழுது அவர் பட்ட அந்த கடினம், அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டாரு. உதவி செய்யறதுக்கு ஆளே இல்லை. அவர் நிறைய நாடக குழு மெம்பர்ஸ்களை வச்சிருக்கிறார். படிக்கிறவங்க, கூலி தொழிலாளிகள், இவங்களையெல்லாம் வைத்து நாடகத்தை இயக்கிக்கிட்டு இருக்கிறாரு. உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லாம கஷ்டப்பட்டு பதினஞ்சு நாள் ஒத்திகை பார்த்து அந்த அரங்கேற்றம் செய்தார். ஆனா மிகப்பெரிய அளவுல பல பாஸ்கரதாஸ் இணைந்தால் கூட இவ்வளவு வருமா என்ற ஒரு ஐயத்தை கொடுக்கக்கூடிய அளவுல அவருடைய நாடகம் வந்து மெய்சிலிருக்க வைத்தது. இப்ப சமீபத்துல கூட காந்தி மியூசியத்துல மதுரையில வந்து மிருக விதூஷகம்னு ஒரு நாடகத்தை அரங்கேற்றம் செய்தார். அதுவும் அங்கேயும் அதே நிலைமைதான், உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை. நீங்க பாஸ்கரதாசுக்கு செய்யலைங்கிறது இன்னொரு பக்கம் இருந்தாலும் கூட இப்ப சமகாலத்துல இருக்கக்கூடிய அவருடைய பேரன் முருக ஊதிக்கே உதவி செய்யறதுக்கு யாரும் இல்ல. ஐயா சொன்னது அது உண்மைதான், முற்றிலும் உண்மை. நேரில் நான் கண்டேன். அவர் ரொம்ப வேதனைப்பட்டார். எங்களை மாதிரி பேராசிரியர்கிட்ட அவர் உதவி கேட்கையில ரொம்ப வேதனையா இருக்கிறது. அதனால இதை தமிழக அரசு அதை ஏற்று அவருக்கு அதிக உதவி செய்தால் இன்னும் பல நாடகங்கள் வந்து Tamil உலகிற்கு அவர் அளிப்பார் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
சரி, மதுரகவி பாஸ்கரதாஸ் வந்து ஒரு நாடக கலைஞர் மட்டுமல்ல, இந்திய சுதந்திர போராட்டத்திலே குறிப்பிடத்தக்க ஒரு தலைவர் என்று நாம் சொல்லலாம். வெள்ளை வெள்ளை கொக்குகளா வெக்கங்கெட்ட கொக்குகளா என்று வெள்ளைக்காரனை துணிச்சலோடு நாடக மேடையிலே எதிர்க்கின்ற முறையிலே பாடல் எழுதியவர். இவருடைய மாணவர்.